ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், தமிழ் செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள நம்ம Tamil Spicy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தமிழகத்தில் மேலும் காலியாக இருக்கிற 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் மே 19ஆம் தேதி நடைபெற இருக்கு. இதற்கான அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பான வேட்பாளரை TTV Dinakaran அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காங்க. அது பத்தின முழுமையான விவரத்தை பார்ப்போம். மொத்தம் தமிழ்நாட்டில் 234 சட்டமன்ற தொகுதிகள் வந்து இருக்கு. இதுல 22 சட்டமன்ற தொகுதிகள் காலியாக இருந்துச்சு. இதுல முதல் கட்டமா 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து ஏப்ரல் மாதம் 18ஆம் தேதி வாக்குப்பதிவு நடந்துச்சு. மேலும் மே 19ஆம் தேதி மீதம் காலியாக இருக்கிற 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து நடைபெறும் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. அதற்காக பாத்தீங்க அப்படின்னா ஏற்கனவே திமுக அந்த தொகுதிகளுக்கான 4 வேட்பாளரை வந்து அறிவிச்சிட்டாங்க. தற்போது அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பா அந்த தொகுதிகள்லாம் யார் யார் நிக்க போறாங்க அப்படின்றத பத்தி TTV Dinakaran வந்து அறிவிச்சிருக்காரு. அதுல திருப்பரங்குன்றம் தொகுதியில ஐ மகேந்திரன் அவர்களும், சூலூர் தொகுதியில கே சுகுமார் அவர்களும், அரவக்குறிச்சி தொகுதியில BH Shahul Hameed அவர்களும், ஒட்டப்பிடாரம் தொகுதியில சுந்தர்ராஜ் அவர்களும் வந்து வேட்பாளராக நிப்பாட்டப்பட்டிருக்காங்க. இவங்க 4 பேருமே அந்த தொகுதியில ரொம்பவே ஒரு வலுவான வேட்பாளர்கள் அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இவங்க 4 பேத்துக்குமே அந்த தொகுதியில அதிக அளவிலான செல்வாக்கும் இருக்கு. ஏற்கனவே TTV Dinakaran அவர்கள் நடந்து முடிந்த 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தலை விட 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் தான் வந்து அதிகமான முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதே போல இந்த 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் வந்து TTV Dinakaran அவர்கள் அதிகமான முக்கியத்துவமும் கொடுத்திருக்காங்க. ஏன் அப்படின்னா இந்த 22 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் TTV Dinakaran அவர்கள் அதிகமான இடத்தை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா அதிமுகவோட ஆட்சியை தமிழகத்திலிருந்து நீக்கிடலாம். அதற்கேற்ற போலதான் இந்த 40 தொகுதிகளுக்கான நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் TTV Dinakaran அவர்கள் தங்களோட அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை அதிகாரப்பூர்வமான அரசியல் கட்சியா பதிவு செஞ்சிருக்காங்க. இந்த 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் மற்றும் 18 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் சேர்த்து AMMK அதிக அளவிலான தொகுதியை கைப்பற்றிட்டாங்க அப்படின்னா ஏற்கனவே அதிமுக மீது அதிருப்தியா இருக்கிற முக்கியமான பிரமுகர்கள் எல்லாமே அமமுகவுக்கு வந்து சேரத்துக்கு வசதியா இருக்கிறதுக்காக தான் அவங்க வந்து இந்த மாதிரியான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. தற்போது எப்படியாச்சும் இந்த 4 தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலில் வெற்றி பெற்றுட்டாங்க அப்படின்னா அது வந்து வர இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் AMMK அதிமுகவோட ஒரு மிகப்பெரிய கட்சியா உருவெடுக்கிறதுக்காக அதிக வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. அதே போல இந்த தொகுதியில அதிமுக சார்பாக எந்த ஒரு வேட்பாளரும் அறிவிக்கப்படல அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்க விஷயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.